தம்பி கல்யாணத்துக்கு கோவிலுக்கு வந்தோம். இங்கே இருக்க நெல்லி மரத்தில் கொத்து கொத்தா அவ்வளோ நெல்லிக்காய். நமக்கெல்லாம் நெல்லிக்கான்னு சொல்லும் போதே சாப்பிட்ட மாதிரி அதோட புளிப்பு சுவை நாக்கில் தாண்டவமாடி பல்லெல்லாம் கூசும், அவ்வளோ பிடிக்கும். அப்படி இருக்கும்போது கண்ணுக்கு முன்னாடி கொத்து கொத்தா இவ்வளோ நெல்லிக்காய் இருக்கும்போது விட்டு வைப்போமா? ஆனால் குட்டி குட்டி பிஞ்சாக தான் இருந்துச்சு, இன்னும் முத்தலை. நீங்களே சொல்லுங்கள், நம்மலாம் சின்ன வயசுலன்னு இல்லை, நான்லாம் இப்போவும் அப்படி தான். மாங்காய், கொய்யாக்காய், நெல்லிக்காய் இந்த மாதிரி சாப்பிட்ற வகையான மரங்களில் பூ பூத்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டாலே எப்படா பெருசாகும், எப்படா பழுக்கும், பறித்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த காத்திருப்பு சில நாட்கள் தான். அதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாமல் பிஞ்சாவே பறித்து சாப்பிட்ருவோம். வீட்டில் உள்ளவங்கலாம் திட்டுவாங்க, ஏன் அதை பெருக்க விட்டு தான் சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் பக்கத்தில் உள்ளவங்க பிஞ்சை ஏண்டி பறிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கசப்பு நெல்லிக்காய் பிஞ்சையே நம்ம விட்டு வைக்க மாட்டோம், இந்த நெல்லிக்காயை சொல்லவா வேணும்? ஆனால் யார் பறிக்க வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்க தான் குடுகுடுன்னு ஓடி வந்து ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பார்த்தாங்க. நம்ம உடலுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களில் ஒன்றான விட்டமின் சி நெல்லிக்காயில் அதிகமாகவே இருக்குது. அதாவது 100 கிராம் நெல்லிக்காயில் 400லேருந்து 900 மில்லிகிராம் அளவுக்கு விட்டமின் சி இருக்காம்.